Hello friends, Tamil படங்களில் ஒரு எழுதப்படாத விதி இருக்குது. அது என்னென்னா, ஹீரோ வந்து ஹீரோயின்னா அக்கானோ இல்லை ஹீரோயின் வந்து ஹீரோவை அண்ணானோ கூப்பிட்டா போட்டு தள்ளிடுவாங்க, இல்லைன்னா பிரிப்பேன்னு சொல்லி பிரிச்சு விட்ருவாங்க.
அக்கான்னு சொல்லிட்டு லவ் பண்றேங்கறியே, உனக்கு அறிவு இல்ல?
ஏக்கா விட்டுருக்கா.
Code word accepted.
இந்த விதியை வந்து ரொம்ப காலமாகவே பின்பற்றிட்டு இருக்காங்க. ஒரு எழுதப்படாத விதியாகவே இது இருக்குது. ஆனால் எப்படி கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணுறது தெரியாமல் தெரியாதனமாக கூப்பிட்டுண்டா அப்படின்னு சொன்னால் கூட அதெல்லாம் தெரியாது, வாடன்னா அடிப்போன்ற மாதிரி
அன்னைக்கு ஆஸ்பத்திரியில் உங்களை அண்ணன்னு கூப்பிட்டேன்.
பொசுக்குன்னு நிறைய படங்களில் போட்டு இருக்காங்க. ஸோ அப்படி என்னென்ன படங்களில் போட்டு இருக்காங்கன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு படம் kadhal sollavanthen. இது வந்து ஒரு காலேஜ் லவ் ஸ்டோரி தான். ஜூனியர் பையன் வந்து சீனியர் லவ் பண்ணுற கதை. படம் உண்மையிலே செம்ம ஃபன்னாகவே போயிட்டுருக்கோம். இந்த படத்தில் வந்து ஹீரோயின் வந்து ஒரு சீனில் என்னென்னு கூப்பிடுறது தெரியல, அக்கான்னு கூப்பிடுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
பின்ன எப்படிங்க கூப்பிடுறது உங்களை?
அக்கான்னு கூப்பிடு, இல்ல சந்தியா அக்கான்னு கூப்பிடு.
அந்த ஒரே ஒரு சீனில் மட்டும் ஹீரோ வந்து ஹீரோயினை அக்கான்னு கூப்பிட்டுருவாரு.
என்ன உளர்ற?
அக்கா அக்காவா?
என்னதான் அக்கான்னு கூப்பிடுறதாக வாயில பெனாயிலெல்லாம் ஊற்றி கழுவி இருந்தாலும்
நீதான் அக்கான்னு கூப்பிட்டல,
அதான் வாயை கழுவிட்டல,
அதெல்லாம் முடியாது, சாவடிச்சே தீருவோம் அப்படின்ற மாதிரி கிளைமேக்ஸில் போட்டு தள்ளியிருப்பாங்க. அதுவும் நம்ப வச்சு கொண்டிருப்பாங்க. ஓகேடா தப்பிச்சுட்டாடா கடைசியிலன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுத்து அதுக்கப்புறம் சாவடிச்சிருப்பாங்க. உண்மையிலேயே இந்த படத்தோட கிளைமேக்ஸ் மறக்க முடியாத கிளைமேக்ஸு. படம் முழுக்க செம்மையாகவே இருக்கும். ஆனால் அந்த கிளைமேக்ஸுக்காகவே எனக்கு வந்து இந்த படத்தை ரீவாட்ச் பண்ணணும்னு தோணல. அடுத்த படம் dharmadurai. இந்த படத்தில் டாக்டர் ஆக்கிற விஜய் சேதுபதியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐஸ்வர்யா ராஜேஷ் மீட் பண்ணுறப்போ தெரியாத்தனமாக அண்ணான்னு கூப்பிட்டுருவாங்க.
அன்னைக்கு ஆஸ்பத்திரியில் உங்களை அண்ணன்னு கூப்பிட்டேன்.
இதுக்காக பொண்ணு பார்க்க வரப்போ சங்கடப்பட்டு சாரியெல்லாம் கேட்டாலும்
அதான் கொஞ்சம் சங்கடமா இருக்கு, சாரி.
நீங்கள் அண்ணா இல்லை மாமான்னு சொன்னாலும்
நீங்க எனக்கு மாமா.
மாமாவது ஓமாவது அண்ணான்னு கூப்பிட்டல, அதெல்லாம் சாவடிப்போன்னு இந்த படத்துலையும் ஐஸ்வர்யா ராஜேஷை போட்டு தள்ளியிருப்பாங்க. அடுத்த படம் ராஜா ராணி. இந்த படத்தில் வந்து நம்ம நஸ்ரியா வந்து ஆர்யாவை வெறுப்பேற்றுறதாகவே பிரதர் பிரதர்னு கூப்பிட்டு இருந்திருப்பாங்க.
பிரதர் பிரதர் பிரதர்
சோலி முடிச்சு.
இதுக்காக ஆர்யா வந்து அண்ணனை மட்டும் கூப்பிடாதீங்க, நைட்லாம் தூக்கம் வர மாட்டேங்குதுன்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. அவ்வளோ ஏன் ஒரு சீனில் வந்து நஸ்ரியாவை பதிலுக்கு சாரி சிஸ்டர்னு சொல்லிட்டு போவார். ஓ, ரெண்டு பேருமே மாறி மாறி பிரதர் சிஸ்டர்னு கூப்பிட்டீங்களா, ரைட்டு, எப்படி சேர்றீங்க பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு
Sorry sister.
Brother
Code word accepted.
ஆசையாக ஐஸ்கிரீம் வாங்க போனவங்கள அல்பாய்ஸில் அனுப்பி விட்டுருப்பாரு நம்ம அட்லி. இதே படத்தில் இன்னொரு சம்பவமும் இருக்குது. அது என்னன்னா, நம்ம ஜி இருக்கார்ல, அவருமே தெரியாத்தனமாக ஒரே ஒரு தடவை நயன்தாராவை அக்கா விட்டுருக்கான்னு சொல்லியிருப்பாரு.
ஏக்கா விட்டுருக்கா.
Code word accepted.
அதுக்காகவே இவங்க ரெண்டு பேர்த்தையுமே பிரித்து வச்சுருப்பாங்க. அதுவும் செத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம் பிரிச்சிருப்பாங்க. பட் போனால் போயிட்டு போகுதுன்னு இந்த படத்தில் விட்டுருவாங்க. இதில் மன்னிச்சு விட்டதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி எங்கேயும் எப்போதும்லேயே போட்டு தள்ளியிருப்பாங்க. அதுலேயுமே ஏஜ் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
தெரியும்டா, ஆம்பளைங்களோட புத்தியே பொண்ணுங்க எப்பவும் உங்களை கீழ இருக்கணுங்கிறது தானே.
இந்த ஏஜ் டிஃப்ரெண்ட்டுக்காக அக்காடு கூப்பிட வேண்டியது, ஆனால் கூப்பிட்டுருக்க மாட்டார். இருந்தாலுமே அந்த ஏஜ் டிஃப்ரெண்ட்டுக்காக ஆல்ரெடி எங்கேயும் எப்போதும்லேயே போட்டு தள்ளினதுனால தான் இந்த ராஜா ராணிகளை விட்டுருவாங்க. அடுத்த படம் பத்ரகாளி. டேய் இதை எங்கடா உள்ளே கொண்டு வரேன் நீங்கள் சாக்காகலாம். பட்டு
வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா.
நம்ம ஐயர் ஃபேமிலியெல்லாம் வாங்கோன்னா போங்கண்ணான்னு ஹஸ்பண்டை கூப்பிடுவாங்க. அதுக்காகலாம் சாவடிக்க முடியுமான்னு நீங்கள் கேட்கலாம். பட் இதில் சாவடிச்சிருக்காங்க.
நான் நிறைஞ்ச சுமங்கலி, நான் நிறைஞ்ச சுமங்கலி.
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த படத்தோட ஹீரோயின் வந்து ஃப்ளைட்டில் போகும்போது நிஜமாலுமே இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க.
வேண்டாமா, முடிஞ்சுடுத்து, இன்னும் கொஞ்ச நாழி.
இந்த லிஸ்ட்டில் ஸ்பெஷல் மென்ஷன் வந்து பானா காத்தாடி. கிட்டத்தட்ட பானா காத்தாடியோட கதையும் காதல் சொல்ல வந்தேனோட கதையும் சேம் தான். ஜூனியர் வந்து சீனியர் லவ் பண்ணுற கதை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பானா காத்தாடியில் ஹீரோ வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருப்பார், சமந்தா வந்து காலேஜ் போயிட்டு இருப்பாங்க. ஒரு சீனில் வந்து நீ ஸ்கூல் படிக்கிற, அவங்க காலேஜ் படிக்கிறா, ரெண்டு பேருக்கு எப்படி செட் ஆகுன்ற மாதிரிலாம் கேட்டிருப்பாங்க. நான் வந்து ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி படித்ததுனால ஏஜ் டிஃப்ரெண்ட்டெல்லாம் கிட்டத்தட்ட இருக்காது, ரெண்டு பேருக்கும் சேம் ஏஜ் தான் இருக்கும், ஏஜில் நான் தான் சீனியர் அப்படின்ற மாதிரி ஹீரோ வந்து சொல்லியிருப்பார். பட் அதெல்லாம் கண்டுக்காமல் இல்லை இல்லை சாவடிச்சே தீருன்ற மாதிரி சாவடிச்சிருப்பாங்க. அந்த பானாக்காத்தாடி, எங்கேயும் எப்போதும், அப்புறம் kadhal sollavanthen, இந்த மூணு படத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா சென்டிமெண்ட்டை விட இந்த ஏஜ் டிஃப்ரெண்ட் சென்டிமெண்ட் வந்து யூஸ் பண்ணியே போட்டு தள்ளியிருப்பாங்க. அடுத்த படம் kannum kannum. இந்த படத்தை பார்த்துட்டீங்களாலோ இந்த படத்தில் வந்து வடிவேல் காமெடியை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அந்த கிணத்த காணோன்ற அந்த காமெடியெல்லாம் இதில் தான். அந்த அப்புறம் அந்த கோழி ஒரு புல்லுன்ற மாதிரி ஒரு காமெடி வருமே, அதாவது செத்துப்போனவரோட ஆவி வந்து வடிவேலை கொல்ல பூந்த மாதிரி ஒரு காமெடி வரும், அதுவும் இந்த படத்தில் தான். ஸோ இந்த படத்தில் வந்து வடிவேல் காமெடி வந்து செம்ம ஃபேமஸ்ஸு.
அடிச்சு கூட கப்பாக அப்பயும் சொல்லிடுறாங்கன்னு சொன்னான் சார்.
விளையாடியா நீ?
இந்த படத்தில் வந்து எதிர்பாராதமாக ஹீரோவும் ஹீரோயினும் அண்ணன் தங்கச்சி அப்படின்ற மாதிரி கொண்டு போய் இழுத்து விட்ருவாங்க சம்மந்தமே இல்லாமல். அது எதனால வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவோட அண்ணனும் ஹீரோவும் வந்து ஃப்ரெண்டு. ஸோ அவங்க அண்ணன் செத்துட்டதுனால அந்த அண்ணன் ஸ்தானத்துலேருந்து எல்லா சடங்குகளும் ஹீரோ பண்ண வேண்டிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுவாங்க. ஹீரோயினோட அக்கா தங்கச்சி எல்லாருமே நம்ம பிரசன்னாவை அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறதுனால அவங்கெல்லாம் அண்ணான்னு கூப்பிட்டும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல.
எப்படிடா சொல்ல முடியும்? மற்ற பொண்ணுங்களாம் என்ன அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதனாலவே ஒரு ஆக்வர்டான சுச்சுவேஷன் காரணமாக இல்லை நம்ம மறந்துடலாம், நீ என்ன லவ் பண்ணாலும் நான் உன்னை லவ் பண்ணாலும் இந்த ஃபேமிலியே என்னை வந்து அண்ணான்னு தான் பார்க்குது, அதனால் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க.
உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஒன்னும் பேச வேண்டாம்.
அவ்வளோதான், நம்மளை
இந்த படத்தை டைரக்ட் பண்ண வந்து மறைந்த நடிகரும் டைரக்டருமான மாரிமுத்து அவர்கள் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பார். பட் இந்த மாதிரி அண்ணன் தங்கச்சி அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷனை கொண்டு வரதே கொஞ்சம் ஆக்வர்டாக தான் இருந்துச்சு. இந்த படமே பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி தான் இருக்கும். இந்த சுச்சுவேஷனை எப்படி எதிர் எடுத்துக்கிறதுன்னு தெரியலன்ற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகிட்டு இருக்கும். ஹீரோவும் ஹீரோயினும் அண்ணன் தங்கச்சின்ற ஒரு இதை கொண்டுட்டு வந்துடவே கூடாது, இது வந்து சென்டிமெண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்ற மாதிரி நம்ம சுந்தர்சியுமே இதில் சொல்லியிருப்பார், இந்த நாளை இயக்குனரில் வந்து சொல்லியிருப்பார், எக்காரணத்து கொண்டும் அந்த மாதிரி வச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். பட் இதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை பாரிஸ் ஜெயராஜ்லேயுமே கொண்டு வந்திருப்பாங்க. பட் கிளைமேக்ஸில் வந்து நிஜமாலும் அண்ணன் தங்கச்சி கிடையாது அப்படின்னு சொல்லியும் முடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொண்டு வந்தாவே ஒரு மாதிரி பயங்கர ஆக்வர்டாக தான் இருக்கும். ஸோ இப்படியாப்பட்ட சுச்சுவேஷன்களை தவிர்க்கிறது நல்லது தான் நான் நினைக்கிறேன். பட்டு சம்மந்தமே இல்லாமல் அண்ணனை கூப்பிடுறதெல்லாம் போடுறதுலாம் பாவம் மைசன் பண்ணுற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.
முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவோம். Start music.